ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். நிறையா பிரச்சனைகள் நம்மளுக்கு வர்றதுக்கு காரணம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நம்மளை கேட்டுட்டு தான் இத்தனை நாள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு நம்மளை கேட்க மாட்றாங்க. நம்ம அண்ணன் தம்பியோ, அம்மா அப்பாவோ, இல்லை குழந்தைங்களோ, ஃப்ரெண்ட்ஸோ நம்மளை கேட்கலன்னா நம்மளுக்கு ஒன்றே மனசு படபடபடன்னு அடிச்சுக்குது. ஆனால் யோசித்து பார்த்தோன்னா அந்தந்த சுச்சுவேஷனுக்கு அந்தந்த முடிவை அந்தந்த டைமில் அவங்க எடுத்து தான் ஆகணும். அண்ட் மோர் ஓவர் டயத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் அதே மாதிரி நம்மளுக்கும் அந்த ஒரு தருணம் வர்றப்போ நம்ம நம்மளாவே முடிவெடுக்கணும், யாருக்காகவும் வெயிட் பண்ண தேவையில்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாற்றத்தை ஈஸியாகவே அக்செப்ட் பண்ணிக்கலாம். அடுத்தவங்க மாறுறப்போ ஈஸியாக நம்மளுக்கு தெரியும், ஆனால் நம்ம மாறுறப்போ நம்மளுக்கு தெரியறதில்ல. ஸோ இனிமேல் நம்மளை நம்ம அதிகமாக கவனித்து அந்த மாறுதல்களை முக்கியமாக நல்லா நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தோன்னா அடுத்தவங்களோட மாறுதல்களும் நம்மளுக்கு வித்தியாசமாக தெரியாது. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். Thank you.